Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை வந்து இந்த ஆடி மாதத்தில் எத்தனை கிருத்திகை வருகிறது, இந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்று நம்ம வீட்டில் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதன் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை வந்து ரொம்ப ஸ்பெஷல்னே சொல்லலாம். தமிழ் மாதங்களில் ஒன்றான இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற கிருத்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகை விழான்னு கொண்டாடப்படும். மற்ற மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தை விட இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற கிருத்திகை மிகவும் விசேஷம் என நம்பப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்தால் நம்முடைய வாழ்வில் பல நன்மைகளை பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமான மனசார விரதம் இருந்து நம்ம வழிபட்டாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் நீங்கும், வாழ்க்கையில் உள்ள தடைகள் அகலும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆடி கிருத்திகை அன்று முருகனை வழிபட்டாலே நம்முடைய வாழ்வில் இருக்கும் பல தடைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்பது நம்பிக்கை. 27 நட்சத்திரங்கள்ல மூன்றாவது நட்சத்திரமாக முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக போற்றப்படுவது கார்த்திகை நட்சத்திரம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றுதான் கார்த்திகை விரதம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த 6 தாமரை மலர்களில் 6 குழந்தைகளாக மாறின. இந்த 6 குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு 6 கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்ததால் சிவபெருமான் இவர்கள் 6 பேரையும் சிறப்பிக்கும் விதமாகத்தான் கார்த்திகை நட்சத்திரமாகவும் இந்த கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரிய விரதமாகவும் போற்றப்படவும் வரமளித்தார். அதனால்தான் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வேண்டி நாம் விரதம் இருந்தால் கார்த்திகை பெண்களின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நமக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். குழந்தை வரத்துக்கு மட்டும்தான் நம்ம இந்த விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன ஒரு துன்பம் தடைகள் இருந்தாலும் அதை நீங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்ம கேட்டது நடத்தி கொடுப்பாரு முருகப்பெருமான். ஒவ்வொரு மாதமும் வரும் கார்த்திகை நட்சத்திரமும் சிறப்பு தான். ஆனால் ஆடியில் வர்ற ஒவ்வொரு நாட்களுமே மிக மிக சிறப்பு. ஆடி கார்த்திகையாக இருக்கட்டும், இல்லை ஆடி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி வழிபாடாக இருக்கட்டும், அமாவாசையாக இருக்கட்டும், ஆடி பௌர்ணமியாக இருக்கட்டும், ஆடி செவ்வாயாக இருக்கட்டும், ஆடி வெள்ளியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரம் அதீத சிறப்பு பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கு.
அப்படி ஆடி மாசத்துல வரும் கார்த்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகையாக பக்தர்கள் வந்து கொண்டாடுவாங்க. மிக முக்கிய விரத நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இந்த ஆடி மாசத்துல வருகின்ற ஆடி கிருத்திகை நட்சத்திர நாள்ல தான் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கும் முருகனுக்கு உரிய நட்சத்திரமாக மாறி என்றும் நிலையான புகழை பெற்ற இருக்கும் வரத்தை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வழங்கியதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் ஆடி கிருத்திகை மிக மிக முக்கியமான விரத நாள், முருகனுக்குரிய முக்கியமாக விழாவாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாள் நம்ம வீட்டில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க முருகப்பெருமானுக்காக வெற்றிலை தீபம் ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை வைத்து வழிபாடு செய்யலாம். ஆடி கிருத்திகை ஏன் ரொம்ப முக்கியமானது? ஆடி கிருத்திகை தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் கிருத்திகை விரதம். அதாவது ஆடி என்பது ஆண்டின் இரண்டாவது பாதி துவங்கும் மாதம். அதனால் இந்த மாசத்துல வரும் அனைத்து நாட்களுமே விசேஷம். இது தெய்வ அருளை பெறுவதற்கு உரிய காலம். மற்ற மாதங்களில் விரதம் இருந்து வேண்டிக் கொள்வதை விட இந்த ஆடி மாசத்துல நம்ம விரதம் இருந்து தெய்வங்களிடம் நம்மளுடைய பிரச்சனைகள் சொல்லி வேண்டிக்கிட்டா உடனடியாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபட்டால் முருகனின் அருளால் நம்முடைய கர்ம வினைகளில் இருந்து விடுபட்டு உலகில் துன்பங்களில் இருந்து மட்டுமல்ல, பிறப்பு இறப்பு என்ற சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைய முடியும் என்று சொல்லியிருக்காங்க. ஆடி கிருத்திகையில நம்ம விரதம் இருந்தால் அதற்குரிய பலன்களையும் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஆடி கிருத்திகை நாள்ல முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமல்ல, அனைத்து முருகன் கோவிலிலும் சிறப்பு வழிபாடு பூஜை நடத்தப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து காவடி, பால்குடம், அலகு குத்தி முருகப்பெருமானுக்கு தங்களுடைய நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவாங்க. இந்த ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபட்டால் ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும். உறவுகள் பலப்படும். கிரக தோஷங்கள்ல ஜாதகத்தில் இருக்கும் கிரக கோளாறு எல்லாமே நீங்கும் என்றும் சொல்லியிருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தீமைகள், தடைகள், நோய்கள், கடன்கள் அழியும் என்பது நம்பிக்கை. இந்த ஆடி மாசத்துல 2 கிருத்திகை வருகிறது. வழக்கமா மாசத்துல ஒரு கிருத்திகை நட்சத்திரம் தான் வரும். ஆனால் இந்த ஆண்டு மிகவும் ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். ஏன்னா ஆடி மாசத்துல 2 கார்த்திகை நட்சத்திரங்கள் வந்திருக்கு. அதாவது ஆடி 4ஆம் தேதி, ஜூலை 20ஆம் தேதி, ஆடி 31ஆம் தேதி, ஆகஸ்ட் 16ஆம் தேதி. ஸோ இந்த ஒரு மாசத்துல 2 கிருத்திகை வந்திருக்கு. தமிழ்ல சொல்ல போனால் ஆடி 4ஆம் தேதி முதல் கிருத்திகை, ஆடி 31ஆம் தேதி இரண்டாவது கிருத்திகை. ஆடி மாதம் முதல்ல ஒரு கிருத்திகை வருது, ஆடி மாதம் கடைசியில இன்னொரு கிருத்திகை வருது. இங்கிலீஷ் மாதத்துல போனோம்னா ஜூலை 20ஆம் தேதி முதல் கிருத்திகை, ஆகஸ்ட் 16ஆம் தேதி இரண்டாவது கிருத்திகை. ஸோ 2 நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வந்திருக்கு. இதனால் இரண்டில் எதை ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும் என்று குழப்பம் நிறைய பேருக்கும் இருக்கு. இந்த 2 நாட்களுமே மிகவும் தவறவிடக்கூடாது, மிகவும் சிறப்பு மிக்க நாள்.
ஜூலை 20ஆம் தேதியும் கிருத்திகை இருக்குது, ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் கிருத்திகை இருக்குது. ரெண்டுமே முருகனுக்குரிய நாள். ஸோ இந்த ரெண்டு நாள்லேயும் நீங்கள் தவற விடாமல் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டாலே போதும். அதே மாதிரி கோவில்களில் எந்த தேதியை மிக முக்கியமாக கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் ஜூலை 20ஆம் தேதி ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட்டிருக்கு. அதே சமயம் திருச்செந்தூர், பழனி, திருத்தணி இந்த 3 ஸ்தலங்களில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட்டிருக்கு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் படத்தை எடுத்து வச்சு இந்த 2 கிருத்திகை விரதத்தையும் நம்ம மேற்கொண்டாலே போதும், கண்டிப்பாக முருகனின் அருள் நமக்கு கிடைக்கும். ஆடி 4ஆம் தேதியான ஜூலை 20ஆம் தேதி வரும் கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் ஏகாதசி திருநாளும் இணைந்த நாளில் வந்திருக்கு. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரு தேவர்களும் இணைந்த நாளாக இது வந்திருக்கு. இந்த நாளில் எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியாக நிறைவேறும். அதே போல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாசத்துல நிறைவு நாளில் வரும் கிருத்திகை சனிக்கிழமையும் தேய்பிரை அஷ்டமியும் இணைந்து வந்திருக்கு. அது மட்டுமல்ல, அன்று கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுலாஷ்டமியும் சேர்ந்து வந்திருக்க நாள் இது. முருகப்பெருமான், பைரவர், சனி பகவான் ஆகிய தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாள். இதனால் 2 நாட்களில் தங்களுக்கு வசதியான நாளை தேர்வு செய்து விரதம் இருக்கலாம். இல்லைன்னா 2 நாட்கள்லையும் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்கனாலே போதும், நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இல்லைம்மா, நான் 2 நாளுமே முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறேன், ஸோ நான் தீவிர முருக பக்தே, ஸோ 2 நாளுமே என்னால் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய முடியும் அப்படின்றவங்க 2 நாட்களுமே விரதம் இருந்தால் அதனுடைய பலன் நமக்கு 2 மடங்காக கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி கிருத்திகை எப்பொழுது வருகிறது, நம்ம எந்த மாதிரி முருகனை நினச்சி விரதம் இருக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று நீங்கள் மறந்துடாதீங்க, உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய வேல், முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருந்துச்சுன்னா அன்றைய நாளில் அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஆடி கிருத்திகை விரதத்தை பற்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.